ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக ஆண்டவரே இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டுள்ளதனால் நீர் எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை நாங்கள் உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கும் உம்மோடு நாங்கள் பேசுவதற்கும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை எல்லா ஆபத்து விபத்துகளையும் இருந்து பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. பல பேர் ஆண்டவரே இந்த புதிய நாளை காணவில்லை, ஆனாலும் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாய்ப்பிற்காக நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த உயிரை கொண்டு நாங்கள் ஆண்டவரே நல்லதை மட்டும் செய்வதற்கு, நல்லதை மட்டும் நாங்கள் நினைப்பதற்கும் மற்றவர்களுக்கு பயனுள்ள விதத்தில் நாங்கள் இந்த நாளை நாங்கள் கழிப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தரலாம். ஆண்டவரே, நீர் செய்த அனைத்து நன்மைகளையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துவதற்காக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்படியாக தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு ஊழியர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பாண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த திருச்சபை தந்ததற்காக நன்றி அப்பா. இந்த திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக உம்மிடம் பரிந்து பேசுகின்ற அந்த அந்த அன்னைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவரை எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரை ஆசிர்வதித்து அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கின்ற இந்த அரிய வாய்ப்பிற்காக நன்றி செலுத்தி அவர்கள் எப்போதும் கடவுளுக்கும் ஆண்டவரை மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியறலாம். அன்பு தகப்பனே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்துங்க பாயசுவே. உம்முடைய பாடுகளில் அவர்கள் பங்கேற்பதற்கு நீர் கொடுத்திருக்கின்ற ஆண்டவரே இந்த அழைப்பிற்கு ஆண்டவரே அவர்கள் அவரை நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்வதற்கான நல்ல மனதை கொடுத்தரலும் அப்பா. அவர்களுடைய நோய்களை தாங்குவதற்கான சக்தியை கொடுத்தரலும்.
அன்பு தகப்பனே, உம்முடைய சித்தத்தால் ஆண்டவரே எதுவும் நடப்பதில்லை. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒரு சுமையை கொடுத்தால் அதை நீர் எங்களுக்கு தாங்குவதற்கு சக்தியை கொடுப்பீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, அதை நாங்கள் உண்மையோடு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதை உம்மோடு நாங்கள் ஆண்டவரை இணைந்து செயல்படுவதற்கு நீர் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் ஒரே பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே, அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் மனதில் பதியும்படியாக செய்தரலாம். குறிப்பாக பத்து பனிரெண்டு வகுப்புகளில் பயில்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து அவர்கள் இந்த பொது தேர்வை ஆண்டவரை நல்ல முறையில் சந்திப்பதற்கான மனதிடத்தையும் தைரியத்தையும் பலனையும் கொடுத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு ஆசிரியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, அவர்கள் பிள்ளைகளிடத்தில் தகப்பனே மரியாதையோடும் ஆண்டவரை பணிவோடும் நடப்பதற்கு, அன்போடும் நடப்பதற்கு அவர்களுக்கு நல்ல ஒரு மனதை கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, அரசு ஊழியர்களை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, எல்லா அரசியல்வாதிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவரை மக்களுக்காக வாழ்கின்ற நல்ல ஒரு எண்ணத்தை அவர்களுக்கு கொடுத்து ஆண்டவரை யாருமே இல்லாத ஆண்டவரை அனாதைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஆண்டவரை உழைப்பதற்கான நல்ல ஒரு மனதையும் ஆண்டவரை நீர் அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். உங்களுக்கு உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய தேவைகள் என்ன என்பது. அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுக்காக தகப்பனே அவரை நல்ல உள்ளங்களை அனுப்பி தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அனாதைகளாக ஆண்டவரை அலைந்து திரிகின்ற ஒவ்வொருவருக்கு நல்ல ஒரு வாழ்வு கொடுப்பதற்கு நல்ல ஒரு இல்ல இல்லத்தை அவர்களுக்கு அமைத்து கொடுத்தருளும்படியாக ஆண்டவரை இந்த தருணத்திலேயும் இடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அவர்களை எல்லா விதத்திலும் பா அவரை அரவணைத்தருளும். நீரே எங்களுடைய ஜெபத்தை கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பித்து உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்தி என்றும் உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுகிற என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.